ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்பவுமே எமோஷனலான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அபி வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக சுந்தரியை வந்து அப்படியே அலற விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கியூட் மாம்ஸ் இருக்காங்கல்ல மனோகர், அவங்க வந்து இன்றைக்கான எபிசோடில் செம பெரிய ஒரு ஹீரோ சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுந்தரியை தர தரன்னு இழுத்துட்டு போய் வீட்டுக்கு வெளியில் விட்டு யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி டோரை மூடிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு ஏற்கனவே நம்ம என்ன நினச்சோன்னா சுந்தரி திருந்திருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தா சுந்தரி அப்படியே பயங்கர ஒரு வெஞ்சன்ஸோட போகும்போது அபி இந்த நிலைமைக்கு நீ தான் காரணம், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் எப்படி இருந்தாலும் பழி வாங்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தா காமெடி வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு போகிறாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போ போகிற சுசீலான்னு ஒருத்தவங்க, அதான் ஏற்கனவே தெரிஞ்சவங்க தானே. அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களோட மாமியார் இருக்காங்களா, அவங்க பயங்கரமான ஆளாக இருப்பாங்களாட்டிருக்கு. சுந்தரிக்கெல்லாம் பெரிய பெரிய பா டானுக்கெல்லாம் டானாக இருப்பாங்களாட்டிருக்கு. சுந்தரியை பார்த்தோம்னா செம்மையாக அலற விட்டுக்கிட்டு இருக்காங்க. சுந்தரி பார்த்தா வேறு ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு எபிசோடு, ஒருவேளை நாளை மறுநாள் ஃப்ரைடே எபிசோடு வரைக்கும் இது போகணும்னு நினைக்கிறேன். இப்போ சுந்தரியால் அங்கே தாக்கு பிடிக்க முடியாமல் அவங்க பண்ணுற டார்ச்சர் தாங்காமல் தான் பார்த்தோம்னா நாளை அப்படிங்கிற ப்ரொமோவில் பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா அது காட்டியிருந்தாங்கல்ல, பார்த்தா மறுபடியும் சுந்தரி இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அழுதுகிட்டு அப்படியே பார்த்தா வேஷம் போட்டு நிற்கிறாங்க. ஆனாலும் பார்த்தா நம்ம கியூட் மாம்ஸ் இருக்காங்கல்ல, செமையாக சம்பவம் பண்ணுறாரு. உண்மையிலுமே பார்த்தா மனோகர் சொல்லவே தேவையில்ல. ஏற்கனவே பார்த்தா சும்மா அப்படியே அமைதியாக டம்மியாக இருந்தார். இப்போ பார்த்தா சும்மா தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். உன்னோட இந்த நாடகத்தெல்லாம் இங்கே நடிக்காத அப்படின்னு ஒரே பேச்சில் சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு நாங்களாம் நிம்மதியாக இருக்கோம்னா முதல்ல இந்த இடத்த விட்டு நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாரும் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் பார்த்தா சுந்தரி வந்து அப்படியே அழுதுகிட்டே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி நிற்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அவங்க பேச ஆரம்பிக்கிறத வச்சு பார்க்கும்போது ஒருவேளை பாட்டியோ இல்லாட்டி ராகவோ பேசி மறுபடியும் வந்து சுந்தரியை வீட்டுக்குள்ளார சேர்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இன்றைக்கான ப்ரோமோ லாஸ்ட்டில் பார்க்கும்போது சுந்தரி அங்கேருந்து லேசுப்பட்ட பாடல வெளியில் போகிற மாதிரி தெரியல. அதனால் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் சுந்தரி வீட்டுக்குள்ளார வந்தால் தானே அடுத்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா அபியோட அப்பா அம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அணு மேலே எல்லா பழியும் போட்டாங்க. இன்னும் பார்த்தோம்னா கொலை பழி மட்டும்தான் போடல, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் அதையும் போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்போ அடுத்த டார்கெட் பார்த்தோம்னா ஆகாசை தான் வந்து முரளி வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோடில் அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை வச்சு பார்க்கும்போது கெஸ் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அபியும் ராகவும் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதாவது ஆஃபீஸில் ஆட் ஷூட் நடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் கிராமத்துக்கு போகணுன்னு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டை கொண்டு வரணும்னாலும் இந்த பிரச்சனையை இதோட முடிச்சாதான் அந்த மாதிரி மூமெண்ட்லாம் கொண்டு வர முடியும். அதனால் அடுத்தடுத்து சூப்பரான மூமெண்ட்லாம் நமக்கு காத்துக்கிட்டு இருந்தா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.